சார், மாடு மேய்க்கிறீங்களா?
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். ஏம்மா மாடு மேய்க்கிறக்காக வந்திருக்கிறேன். இன்றைக்கி மாடு மேய்க்கிற என்னமா அசால்ட்டாக சொல்கிற? எவ்வளோ பெரிய நல்ல தொழில் தெரியுமா அது? இன்றைக்கி இன்றைக்கி வந்து ஒரு சிறப்பான செடான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். நம்ம டிஎம்எஃப்க்கு நிறைய பேர் வந்து செடானுடைய ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. அப்படி என்னதான் ஒரு ஃபேன்ஸ் இருந்தாலுமே இன்றைக்கி வந்து கம்பெனிக்காரங்க எல்லாருமே அந்த எஸ்யூவி என்ன சொல்கிறது, கேட்ச் பேக்கை பெருசாக பண்ண வண்டி S U V, micro S U V, mid S U V, sub four metre S U V, அந்த எஸ்யூவி இந்த எஸ்யூவி புறா எஸ்யூவின்னு சொல்கிறாங்க. அந்த செடான் அப்படிங்கிற அந்த இதே வந்து டோட்டலாக அழிஞ்சிட்டே வந்துருச்சு. இன்றைக்கே பார்த்தோம்னா வாயில் சொன்னோம்னா ஒரு நாலே நாலே கம்பெனி தான் இருக்குது செடானில். அதில் வந்து இன்றைக்கும் இல்லை என்றைக்கும் இல்லை, என்றைக்குமே வந்து ஒரு நிரந்தரமாக செடான் வந்து கம்பெனி அவங்க என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணாங்களோ ஸ்டார்ட் பண்ண காலத்துலேருந்து அவங்க ஹேட்ச்பேக்கில் ஸ்டார்ட் பண்ணாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து செடான் வந்து ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்தாங்க. என்ன வண்டி தெரியுங்களா கொண்டு வந்தாங்க செடானில்? ஃபஸ்ட்டு வண்டி மாருதி தௌசண்ட் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் எஸ்டீம் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே படிப்படியாக வந்து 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 S Cross, sorry S Cross அல்ல எஸ்எக்ஸ் ஃபோர், இதுக்கப்புறம் தான் எஸ் கிராஸ் வந்தது. ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எஸ்எக்ஸ் ஃபோர் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இந்த எஸ்எக்ஸ் ஃபோருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. நிறைய டிஎம்எஃப் கேட்டிருந்தாங்க, அண்ணா எஸ்எக்ஸ் ஃபோர் போடுங்க எப்போ தான் போடுங்கன்னு. வண்டி ஆக்சுவலாக கிடைக்கல நம்மளுக்கு. இன்றைக்கி நம்மளுக்கு கிடச்சிருந்தது இந்த வண்டி. சரி, அதனால் இந்த எஸ்எக்ஸ் ஃபோருடைய டீட்டெயில்ஸெல்லாம் நம்ம காமிக்கலாம். என்னதான் இருந்தாலும்ங்க டிசையர் அப்படிங்கிற வண்டி வந்து நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஷிஃப்ட் விட்டாங்க. அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு ஷிஃப்ட்டுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஸ்விஃப்ட் டிசையர்னு சொல்லி வந்தது. அந்த டிசையர் தான் இன்றைக்கி வரைக்கும் மாருதியில் அழியாமல் இருந்துகிட்டே இருக்குது. எப்படியோ கடைசி வரைக்கும் ஒரு மாருதியே, ஆமாம், தௌசண்டில் ஆரம்பித்து எஸ்டீமில் ஆரம்பித்து
அது வந்து டாக்ஸிக்காக.
டாக்ஸி நிறைய விற்றுது. அதுக்கப்புறம் சியாஸ் இருக்குது. இவங்க மாருதி இதில் வந்து என்றைக்கு இருந்தாலும் அந்த செடான் வந்து அப்படியே ஏதோ அழியாமல் பாதுகாத்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பட் என்ன இருந்தாலும் ஸ்விஃப்ட்டுங்கிறது கொஞ்சம் செடான் சப்போர் மீட்டர் செடான் அது வந்து சரி. இந்த எஸ்எக்ஸ் ஃபோரில் என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா டீசல் அண்ட் பெட்ரோல் ரெண்டு வெர்ஷன் வந்து வருதுங்க. இப்போ நம்மகிட்ட இருக்கிறது வந்து ஒன் பாயிண்ட் த்ரீ டிடிஐஎஸ் உடைய டீசல். சொல்லவா வேணும், அப்படி இருக்கும். நம்மளாக தானே வச்சுருக்கிறோம் ஸ்விஃப்ட் டீசல். ஆக்சுவலாக வந்து அப்போவெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெட்லைட் ஒரே ஹெட்லைட் தான் கொடுப்பாங்க. அது உங்களுக்கு ஹாலஜின் தான் கொடுப்பாங்க. அப்புறம் இண்டிகேட்டர் ஆரஞ்சு இண்டிகேட்டர் உங்களுக்கு ஒரு பல்ப் மட்டும் தனியாக உள்ளுக்குள்ளே கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஏர் வந்துட்டு எ எஸ்ஸுங்கிற பேட்ச் சுசுக்கி, அப்புறம் கீழே ஃபுல்லாக ஏர் வந்துட்டு எதுவுமே வராதுங்க அப்போல்லாம். வெறும் மொட்டைக்கட்டையாக இருக்கும். பார்க்கலாம் இவங்க ஆஃப்டர் மார்க்கெட் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக பார்க்கலாம் வரும்னு நினைக்கிறேன் இந்த வண்டிக்கு. எனக்கே ஞாபகம் இல்லை, ரொம்ப நாள் ஆகி போச்சுங்க. வாங்க நான் இன்ஜினை காமிக்கிறேன் முதல்ல. வந்து எத்தனை இருந்தாலுங்க இந்த ஒன் பாயிண்ட் த்ரீ டிடிஎஸோட இதுக்கே வந்து அத்தனை ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச மாருதிக்காருங்க, மாருதிக்காருக்கு அப்புறம் அடேங்கப்பா பானட் நல்ல வெயிட்டாக இருக்குதுங்கோ. மாருதிக்காருக்கு அப்புறம் ப்ரீமியம் போன வண்டி வந்து ஸ்விஃப்ட்டு தான். ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் பயங்கரமாக போக்கு நல்ல பிக்கப் ஆகி போயிட்டு இருந்ததுங்க. இந்த சுசுக்கி டிடிஐஎஸோட இன்ஜின் தான் இது. ஆயிரத்தி முந்நூறு சிசி. எவ்வளோ இடம் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குதுங்க இடமெல்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்பத்தொம்பது பிஹெச்பி, இரநூறு என்எம் டார்க்குங்க, நாலு சிலிண்டரு நாலு வால்வுங்க. என்னம்மா ரோஸ் மில்கெல்லாம் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. டேங்கெல்லாம் கொஞ்சம் பழசாகி போச்சு. அப்புறம் அந்த காலத்துலேயே ஏது அப்புறம் பேர் இதை
கேஸ்.
ஈசிஎம்லாம் அப்படியே வெளியே வச்சுருக்கிறாங்க. அப்போல்லாம் இன்றைக்கி தான் நிறைய வண்டியில் வந்து ஈஸியாக மறைச்சி மறைச்சி கொண்டு போய் வச்சிட்ருக்கிறாங்க. அப்படியே நம்ம இந்த பக்கம் வந்தாங்கன்னா ஒரு மல்டி ஸ்போக்ஸ் அலைவில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்மகிட்ட இருக்கிற மாடல் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஜெட் டிஐ டீசல் வண்டிங்க, இரநூத்தி அஞ்சு அறுபது பதினாறு. அப்புறம் அப்போல்லாம் ஃபெண்டரில் இண்டிகேட்டர் கொடுக்குற ஸ்டைலு. இதை பார்த்தீங்களா குவார்டர் கிளாஸ் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு, நம்ம அந்த காலத்து அம்பாஸ்டர் மாதிரி சேம் இதே மாதிரி இருக்குது.
ம் ம்
முக்கரணமாக சைடு மாதிரி உடஞ்சி போச்சு அந்த கப்பு.
உடையில கவர் தனியாக உள்ளே கிடக்குது.
ஆ உள்ளே இருக்குதா கவரு? Okay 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 right, cover இருக்குதுங்களாம்மா.
ஆஃபீஸில் எடுத்து வச்சுருக்கிறேன்.
அதுக்கப்புறம் அவ்வளோதான், சிம்பிளாக இருக்குதுங்க, ஒன்றுமே இல்லை.
ம்
பெருசாக இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி சில்லற மீட்டருங்க, நாலாயிரத்தி ஐநூறு எம்எம்ங்க. விட்டு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு எம்எம்ங்க, ஹைட் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது எம்எம்ங்க. இதனோட வீல் பேஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு எம்எம், கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து நூற்றி எண்பது எம்எம். இன்றைக்கி இருக்கிற பாதி எஸ்யூவியில் நிறைய பேர் வந்து நூற்றி எண்பம் நூற்றி எண்பது எம்எம் தான் கிரா கிரவுண்ட் கிளியரன்ஸாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட்டு வந்து டிஸ்க்குங்க, ரியர் வந்து ஆர்டினரி தானுங்க. டீஃபோகர் லைன்ஸ் வந்துடுது பின்னாடி. நல்லா டிக்கு வந்து சரியான டிக்குங்க. நல்ல வண்டி கும்முக்கா நல்லாக்கா மேலே தூக்குன ஸ்டைலில் அட்டகாசமாக இருக்குது. மாருதி சுசுக்கி, இங்கே சுசுக்கிங்கிற பேட்ஜு, எஸ்எக்ஸ் ஃபோரு டீசலு. மற்றபடி பார்க்கிங் சென்சார், ரிவர்ஸ் கேமராலாம் ஒன்றுமே கிடையாது. ரெண்டு ரெண்டு அந்த ரிஃப்ளெக்டிங் லைட் மட்டும் வருது.
சாவியில் தான் ஓப்பன் பண்ணணும்.
ஓ ஆமாமோ,
ம்
நான் அடியில் இருக்க இப்போ நம்ம லேட்டஸ்ட் வண்டி அதிகமாக ரிவ்யூ பண்ணி ரிவ்யூ பண்ணி இது வந்து இப்போ தெரியாமல் போச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய வண்டி இன்றைக்கி பழைய வண்டி பண்ணுறது வந்து நிறைய நம்ம டிஎம்எஃப் கேட்டிருக்கிறாங்க. நம்ம அதை பண்ண முடியாமல் நிறைய வண்டிகள் இருக்குது, கிடைக்கிறதில்ல. அப்புறம் அடிக்கடி வெளியூர் வெளியூர் இந்த கார் லான்ச், புது கார் லான்ச் எல்லாம் போகிறங்காட்டி பழைய வண்டி நிறைய பண்ணுறதில்ல. நம்ம நம்ம டிஎம்எஃப் நிறைய பேர் கேட்டாங்க, பழைய வண்டியெல்லாம் மறந்துட்டீங்களாட்டு இருக்குது, பண்ணுறதில்ல அப்படின்னு. அடுத்தடுத்த வண்டி உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக பழைய வண்டி வந்து நான் உங்களுக்கு பிடிச்ச ரிவ்யூ போடணுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி பத்து லிட்டர் பூட் ஸ்பேஸ், ஐநூற்றி பத்து. இதை இந்த பக்கம் நானே படுத்துக்கலாமாட்டு இருக்குது.
உங்களே கரெக்டாக மூட்டை கட்டி போட்டால் கரெக்டாக தான் இருக்கும்.
மோடி கட்டி உள்ளே ஓட்டுறலாம். வேறு என்ன கொடுத்துருக்குறாங்க இதில்?
எந்த பக்கம் தூக்குறது? இந்த பக்கமாக. ம் அஞ்சு வீலுமே அளவில் கொடுத்துருக்காங்க, அதே சைஸ் கொடுத்துருக்குறாங்க.
வை
அப்போல்லாம் அப்புறம் உங்களுக்கு அதே மாதிரி தானே கொடுத்துட்டு இருந்தாங்க. வேறு ஒன்றும் டிக்கில் லைட்டு கீட்டு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அவ்வளோதான். இது ஆ டீசல் டீசல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது லிட்டருங்க. எப்படி அது என்னம் அது
அது
அது என்னது அது என்ன பூத்தா?
அடுப்பு
அழுக்கு வேணாங்குருவியா?
ம்
ஆ அதை எப்படி சத்தம் போடு?
இல்லை, செம்பூத்தா.
செம்பூத்தா?
இல்லை, சரி, வேறு மாதிரி.
ஆ நல்லா ஏறுறதுக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு. எப்படி கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் தை சப்போர்ட்டுங்க. நல்ல சௌகரியமாக கோரலாம். ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் சின்ன வாட்டர் பாட்டிலாக விற்கலாம். நல்லா உட்டன் சைடில் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்க துணியில் கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்போவே பேக்கில் ஒரு ஸ்பீக்கரு, வேறு ஒன்றும் கிடையாது. ஒரே ஒரு டோர் ஹேண்டிலு, அப்புறம் ஹேண்ட் ரெஸ்ட் வந்துடுதுங்க. ரெண்டு ஹெட் ரெஸ்ட்டு. சௌகரியமாக மூணு பேர் கோரலாங்க. என்ன தான் இந்த இடத்துல கொஞ்சம் மேடு சென்டரில் இருந்தாலுமே சௌகரியமாக மூணு பேர் கோரலாம்.
ஏனுங்க, அப்போவே ஹேண்ட் ரெஸ்ட் கொடுத்துருக்கேன்.
ஆனால் ம் அப்போவே ஹேண்ட் ரெஸ்ட் வடமாக அப்போ இருக்கிற வண்டியெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சௌகரியமாக மூணு பேருக்கு வந்துட்டு இருந்தோம்.
ம் ம்
இன்றைக்கி வந்து எல்லா வண்டியுமே குறுக்கி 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 ரெண் ரெண்டு பேர் தான் அட்ஜஸ்ட் பண்ணி வந்தால் ஒரு ஒரு சின்ன குழந்தைக்கு உட்கார வைக்க முடியும்.
ம்
அந்த மாதிரி ஆகி போச்சு. அந்த காலத்துல எல்லாம் பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் எல்லா வண்டியுமே சௌகரியமாக மூணு பேருக்கு வந்துட்டு இருந்தோம். இன்றைக்கி அப்படியே எல்லாமே குறுக்கிட்டாங்க வண்டியை பூராமே. கரெக்டுங்களா இல்லையா? இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா உட்டன் ஸ்டைலில் கொடுத்துருக்குறாங்க. ஜட்டி டாப்புன்னு மாடல் காட்டி இது இது துணியில் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கரு, டியூட்ரு, அப்புறம் ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாம். டிரைவர் சைடு மட்டும் one touch power window, motorised mirror வந்துடுதுங்க. சென்ட்ரல் லாக் வந்துடுது. அப்புறம் இங்கே வந்து ஃபாக் லேம்ப். ஆ ஓ ஃபாக் லேம்ப் வந்திருக்குதுமோ, கம்பெனியில் தான் வந்திருக்குது ஃபாக் லேம்ப்பு. இதில் கொடுத்துருக்குறாங்களா? இதில் இல்லை, இங்கேயே தான் ஒன்று கொடுத்துருக்காங்க, என்னென்னு தெரியல. அவ்வளோதான். இந்த பக்கம் ஒரு ஃபாக் லேம்ப்பு, ஹெட்லைட் மேலே கீழே போகிறதுக்கு, இந்த அலாரம் ஆன் ஆஃப், அவ்வளோதான்.
இங்கே இருங்க சீட்டு.
ம் ஆ சீட் ஹைட் அட்ஜஸ்டபிள் வந்துடும் மேனுவலில். ஓகே, சரி வாங்க அந்த பக்கம் பார்க்கலாம். ஆன் பண்ணிக்கலாங்க. ஆ அந்த இது ஸ்டார்ட் பண்ணுற ஸ்டைலே வந்துங்க அந்த செல்ஃப் மோட்டர், அந்த அந்த ஒன் பாயிண்ட் த்ரீ லிட்டர் எப்படி மூணு செல்ஃபு. ஏன் ஆடுற?
தொப்பை சூப்பராக சூப்பராக இருக்கு. அரிசி வர சாப்பிட்டு
அந்த அரிசியும் பருப்பு இன்றைக்கி சாப்பிட்டு வந்திருக்கிறேங்க. இந்த ஸ்டேரிங் பார்த்தா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? ரெண்டாயிரத்தி அஞ்சில் முதல் முறையாக ஸ்விஃப்ட்டில் வந்தபோது இந்த ஸ்டேரிங் தான் வரும். என்னென்னா மொட்டைக்கட்டையே வரும். இதில் வந்து உங்களுக்கு ஆடியோ கண்ட்ரோலு, வால்யூமு, அந்த இது மாற்றுறது, மோடு, அவ்வளோதான்.
மாத்திரை.
முன்னாடி வந்து ரைட் அவங்களோட எப்பவும் போல் இருக்கிற அந்த அந்த பழைய மீட்டர் ஸ்டைல் அப்படியே தான். அந்த மூணு ரவுண்டுங்க, லெஃப்டில் ஆர்பிஎம், நடுவில் அன்லாக்கு, டெம்பரேச்சரு, டீசலு, அப்புறம் ட்ரிப் ஏபி, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது.
நல்ல டேஷ்போர்டு.
நல்ல கொஞ்சம் கெட்டியான டேஷ்போர்டு தான். கெட்டியான டேஷ்போர்டு இருந்தாலுமே அப்போல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரீமியமாகவே இருக்குது. அப்புறம் இங்கே வந்து வாட்சி வந்துடுது. இங்கே வந்து எவ்வளோ டிகிரி இருக்குது வெளியே அப்படின்னு காமிச்சிக்கும். ஏசி அப்படியே அட்டாச்சாக வர்ற செட்டு. இந்த பக்கம் ரெண்டு சில்வர் கலர் டிசைனில் ஒரிஜினல் கம்பெனியில் வர செட்னாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு மரியாதையாக இருக்கும். இங்கே வந்து ஃபோன் வச்சுக்கலாம். இங்கே சில்லற காசு போட்டுக்கலாங்க. யூஎஸ்பி ஒன்று கொடுத்துருக்காங்க. டுவெல் வோல்ட்டு, ரெண்டு கப் ஹோல்டரு, அஞ்சு கீர் ரிவேஸோட ஆறு ஹேண்ட் ஹேண்ட் ரெஸ்ட்லும் கிடையாது. இங்கே ஒரு அது இங்கே ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வேனிட்டி மிரர், ஆ எவ்வளோ அழகாகவும் நீட்டாகவும் கொடுத்துருக்காங்க பாருங்க. வேனிட்டி மிரர் நார்மல் உங்களுக்கு இந்த ஆலஜன் தான். Manual mirror, dual air bag, cup holder, set effect கேட்கலாங்களே எப்படி இருக்குன்னு. ஓ இதெல்லாம் ஒர்க் ஆகுதும்மா. நான் ஒர்க் ஆகாதுன்னு நினச்சேன், ரொம்ப பழசாகி போச்சு.
வண்டி நல்லா இருக்கு.
ம் நல்லா இந்த மிரர் தான் வேறு லெவலில் இருக்குதுங்க. அந்த அம்பாஸ் மிரர் அப்படியே அந்த அது என்ன சொல்லுவாங்க, ரெட்ரோ ரெட்ரோ லுக், சாரி ம் அந்த ரெட்ரோ லுக் உடையது.
ஸ்டேரிங் டில்லு டெலஸ்கோப்பியா?
ஸ்டேரிங் ஸ்டேரிங் வந்து டில்ட்டு டெலஸ்கோபிக், டில்ட்டு மட்டும்தான் வரும், டெலஸ்கோபிக் வராது. அப்போல்லாம் ஏதுமா உனக்கு டில்ட்டு இதெல்லாம் வந்து பெருசாக வராதல்ல.
ம்
ஆ அதனால் அவ்வளோதான்.
ம்
அப்பா இப்போ என்ன பண்ணலாங்கன்னா வண்டியை திருக்கி விட்றோம். ஒரு அழகான இதில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டு வந்து ஓட்டுவோம்.
ம்
ஓகே
ஏனுங்க பாட்டு கேட்காம எல்லா வேலைக்கும் போயாச்சு.
பாட்டா ஏறு. என்ன தான் சொல்லுங்க, அந்த காலத்து வண்டி அந்த காலத்து வண்டி தான். ஏமா
ம் போலாங்களா?
அந்த ஒவ்வொரு கியருக்கும் ஒவ்வொரு சும்மா லாக் லாக் பிடிச்ச மாதிரி இருக்குங்க ஒவ்வொரு கியருக்கும் ஷிஃப்ட்டில். அது ஒன்று. நீங்கள் ஃபஸ்ட்டு கியரை போட்டு நீங்கள் அப்படியே கிளச்சிலேருந்து கால் எடுத்துட்டிங்கனாலே அப்படியே பத்தில் போயிட்டே இருக்கும்.
ம்
செகண்ட் கியர் போட்டும் நீங்கள் எடுத்துடலாம். எவ்வளோ போகணுங்களா? இருபது போகுமா எனக்கு தெரிஞ்சு. ஒரு பதினேழு பதினெட்டு வரைக்கும் போகுங்க அப்படியே.
போதும், ஒரு ஓட்டு போய்.
ஆமாம், ஸ்டேரிங் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அழகு அழகு அழகு. பெருசாகலாம் நம்ம ஒரு கெட்டியாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. அப்புறம் செடான் அப்படிங்கிற போதே வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சொகுசு கேட்டகரியில் தான் வண்டியே கண்டிப்பாக இருக்கும்.
மாருதியில் வந்து இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைருக்கு அண்ணன், கிசாசிக்கு தம்பி. அந் ஆமாம், கிசாசின்னு ஒரு வண்டிக்கு நான் சொல்ல மறந்துட்டேன்.
கிசாசியா? எனக்கெல்லாம் தெரியாது.
அந்த வண்டி அப்போவே மாருதியில் முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே விட்டாங்க. அதனால் அந்த வண்டி வந்து பெ பெருசாக வந்து விற்கலை. அது மக்கள் யாருமே வந்து வாங்கலை. அந்த வண்டிக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நம்ம நம்ம டிஎம்எஃப் அதையும் கேட்டிருக்கிறாங்க, கிசாசி வீடியோ போடுங்கன்னு. அது கண்டிப்பாக கிடச்சுன்னா வீடியோ போடுறேன். யாராச்சும் இருந்தாலும் எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ அப்படி இல்லைன்னா கீழே மெயில் ஐடி இருக்குது எல்லா வீடியோலையுமே, Tiruppur Mohan Don at Gmail dot com. அதுக்கு ஒரு மெயிலை தட்டி விடுங்க. கண்டிப்பாக அந்த வண்டி வந்து நான் நம்ம ரிவ்யூ பண்ணலாம். அது போக வேறு ஏதாவது வண்டிகள் நீங்கள் வேணுனாலும் பழைய வண்டி சொல்லுங்கள். ஒன்று ஒன்றா பிடிச்சி பிடிச்சி நான் போட்டிருக்கிறேன். மேக்ஸிமம் உங்களுக்கு நான் போட்டுட்ருக்கிறேனுங்க. ஓ ஒரு சில வண்டி கிடைக்கிறதில்ல, அதனால தான் கொஞ்சம் போட முடியாமல் நானும் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். இதே மாதிரி பார்த்தா கிடச்சது. கிடச்ச உடனே உடனே இன்றைக்கி உங்களுக்கு முன்னாடி அத்தனை வேலைகள் இருந்தது. பட் இருந்தாலும் நம்ம டிஎம்எஃப் காமிக்கணும் அப்படின்னு உடனே சல்லுன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஷார்ட் முடித்த உடனே. இது ஃபஸ்ட்டு கியரே தேவையில்லைங்க, அழகாக செகண்ட் கியர்லேயே மூவ் பண்ணலாம். அப்புறம் சஸ்பென்ஷன் சொல்லவே வேண்டியதில்லை. அந்த செடானுக்கு உண்டான நல்ல ஒரு ஸ்மூத்தரான சஸ்பென்ஷன். அது ஃப்ரண்ட்டும் சரிங்க, பேக்கும் சரி. இந்த வண்டியெல்லாங்க ஓட்டுறதை விட புறக்கால சீட்டில் உட்காந்துட்டு போகணுங்க. அடா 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 அப்படி இருக்கும் போங்க சொகுசு. அப்புறம் mileage
ஆனா மைலேஜ் எவ்வளோ கிடைக்கும்?
one point three T D S பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இருபது தானுங்க. பதினேழு பதினெட்டு இருபது ஈஸியாக நம்ம வந்து கொண்டு வரலாம்.
ம்
நாலு பேர் அஞ்சு பேர் போகும்போது வேணால் ஒரு இருபதுக்குள்ளே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ரெண்டு பேர் மூணு பேர் போகும்போதெல்லாம் கண்டிப்பாக இருபதுக்கு மேலே கிடைக்கும் நம்மளுக்கு.
ம் ம்
இந்த வண்டியிலேயே
நம்ம ஒருத்தர் வண்டி வாங்கி கொடுத்தோம் எஸ்எக்ஸ் ஃபோர். அப்போ நல்லா வச்சு ஓட்டிட்டு இருக்கிறார் ஆல் ஃபைவ்.
ஆ எங்கள் சர்க்கிள்லேயே வந்து த தம்பி தான் வச்சுருந்தானுங்க all five white colour S X ஃபோருங்க அது. அதை வந்து தம்பி விற்கிறேன்னு சொல்லும்போது நான் தான் வாங்கி கொடுத்தேன். ஒன்றையோ ஒன்று அறுபதோ ஓடி இருந்தது. இங்கே ஒரு ஸ்பீடு பிரேக். ஆடா நான் விஸ்குன்னு ஸ்பீடு பிரேக் மேலே காலை வைக்கல. இங்கே பாருங்க, அப்படியே விடுற மாதிரி ஸ்பீடு பிரேக். எப்படி எப்படி போகுது பார்த்தியா? அழுங்காமல் சிச்சுக்கு எட்டி குச்சி லப்பர் பந்தாட்டு எட்டி குச்சி போகுது. அடா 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 முன்னாடி ஒரு செடான் போகுது பாருங்க, ரெனால்டு ஸ்கேலா. நம்மளுக்கு சன்னி ரிவ்யூ போட்டிருப்பனுங்க, நிசான் சன்னி. அதனுடைய ஆமாம் அண்ணன் தம்பி கோ பிரதர் எல்லாம் எல்லாம் கூட பிறந்தவங்க தான்.
தம்பியா அண்ணா?
ரெனால்டு கம்பெனியுமே அப்புறம் நிசான் கம்பெனியும் ஒன்று தானே. நிசான் சன்னி ரெனால்டுனா ஸ்கேலா, அவ்வளோதான் வித்தியாசம். அதுவும் இதே மாதிரி தான் இருக்குது. பேக் சீட்டு அப்படி இருக்குது. என்ன அதில் வந்து கொஞ்சம் புகை தள்ளு, இதில் வந்து இந்த டிடிஎஸ்ல வந்து பெருசாக புகை தள்ளாது.
ம் ம்
கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்னு வச்சுக்கங்களேன்.
இந்த டிடிஎஸ் பொறுத்த வரைக்குங்க கரெக்டாக பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா, பத்தாயிரம் தான் ஆயில் சர்வீஸ் அப்படின்னா சிந்தட்டிக்கல் நம்ம ஊற்றுறோம் அப்படின்னா ஒரு எட்டாயிரம் ஒம்பதாயிரத்துலேயே மாற்றி நீங்கள் அழகாக நல்லா மெயின்டைன் பண்ணிங்கன்னா கேரண்டி அஞ்சு லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே ஓடுதுங்க வண்டி. அஞ்சு லட்சம் கேரண்டி, அதுக்கு மேலே தான் ஓடுது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு நான் கடைசியாக நான் வந்து நம்ம நம்ம டீமை ஒருத்தர் கொண்டு வந்திருந்தாருங்க காரைக்குடிக்கு பக்கத்துலேருந்து,
ம்.
அஞ்சரை லட்சம் கிலோமீட்டர் ஓட்டியிருந்தார் ஸ்விஃப்ட் டிசைரை.
ம்.
அந்த மாதிரி வந்து டிடிஐஎஸ் இன்ஜின் எவ்வளோ ஓடிக்குதுன்னு மறக்காமல் நீங்கள் சொல்லுங்கள்.
ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டேன் வந்துடும்.
அதான் வந்தோன்னா போயிடணும் அப்போவே. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் டிஎம்எஃப் பாட்டு இருக்குது, சிரிக்கிறாப்புல. அப்புறம் நீங்கள் ஏதாவது ஸ்விஃப்ட்டு இந்த ஒன் பாயிண்ட் த்ரீ இது நீங்கள் வச்சுருந்தீங்க, ஸ்விஃப்ட்டோ டிசையரோ எஸ்எக்ஸ் ஃபோரோ இந்த இந்த ஒன் பாயிண்ட் த்ரீ டிடிஎஸ் வச்சுருந்தீங்கன்னா ஹையஸ்ட் மைலேஜ் நீங்கள் எவ்வளோ பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்த்ததில் இதுதான் ஹையஸ்ட் மைலேஜ் அஞ்சரை. ஆமாம், இல்லை இல்லை ஆறே காலம் ஆறே முக்கால் நான் ஒரு டீ போர்டு ஒன்று பார்த்தேன் சென்னையில்.
அதுதான் இங்கே சென்னையில் ஆறே முக்கால்.
சென்னையில் ஆறே முக்கால் தானே அது, ஆறே முக்கால் டீ போர்டு ஒன்று பார்த்தேன், விஸ்கன் மறந்துட்டேன். அவரும் இன்ஜின் வேலை செய்யாமல் ஓட்டிகிட்டு இருக்கிறாருமா.
ம்.
அப்போ இந்த வண்டி எவ்வளோ ஓடுன்னு நம்மளும் செக் பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு நம்ம அதோட வீடியோ போடணும் கண்டிப்பாக. அந்த வண்டி வந்து ஆக்சுவலாக ஏர்போர்ட் வந்து நாங்கள் போயிட்டு இருந்தோங்க, அதனால் அதை கொஞ்சம் நம்மளால் வீடியோ போட முடியல. பட் என்ன இருந்தாலும் இன்னொரு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேனுங்க அந்த டிசையர். அதுக்கப்புறம் எஸ்எக்ஸ் ஃபோருக்கு நம்ம வந்தோம் அப்படின்னா அந்த உட்காந்துட்டு இருக்கிற அந்த சீட்டிங் ஆகட்டுங்க, அந்த ஸ்டேரிங்கோட பொசிஷன் ஆகட்டும், அந்த பிடிச்சிட்டு இருக்கிறது, அப்புறம் பிரேக் ஆகட்டும். இத்தனைக்கு வந்து அப்புறம் அந்த காலத்துல உங்களுக்கு வந்து முன்னாடி டிஸ்க்கு அப்புறம் பேக்கு ட்ரம் பிரேக் தானுங்க. அது அந்த பிரேக்கே வந்து உங்களுக்கு ஒரு நூறு நூற்றி இருபது வரைக்கும் நல்லாவே நிற்கும் வண்டி. இந்த டிடிஎஸ் பொறுத்த வரைக்கும் அதான் எப்போதுமே நூறுக்குள்ளே இந்த வண்டி ஓட்டினீங்கன்னா நூறு தான், நூறுக்குள்ளே ஓட்டி நல்லா மெயின்டைன் பண்ணிங்கன்னா அருமையான வண்டி. இப்போ அசால்ட்டாக பாருங்கள், அப்படியே அறுபது எழுபது எண்பது அப்படியே மேலே ஏறதெல்லாம் தெரியவே தெரியாது. அந்தளவுக்கு வந்து வண்டி ஃப்ரீயாக போகும், ரொம்ப கேஷுவலாக. ஒரு துளி ஆடாமல் எப்படி போகுது வேறு வண்டி,
ம்.
பெட்ரோல் வண்டியாட்ட போகுதுங்க நெகு நெகுன்னு.
பானட் தான் கொஞ்சம் கீழே தனிஞ்ச தெரியுது.
இப்போ ஆனட் வியூ தான் கொஞ்சம் தெரியாது. என்ன காரணம்னா ஸ்டார்டிங் மட்டும் தெரியுதுங்க, ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட்டு போக போக அப்படியே கீழே இறங்கிறதுங்க. அப்புறம் நீங்கள் ஒரு மூணு அடி மெயின்டைன் பண்ணி நீங்கள் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிக்கிங்க, அவ்வளோதானுங்க. பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன டிஎம்எஃப் அந்த பைக்கை பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, நான் கவனிக்க தெரியலையா?
ஐயோ, லாரியில் முட்டுற மாதிரி போய் சந்துக்குள்ளே ஊந்து போனாப்புல. இப்போது எதுக்கு இந்த விளம்பரம், எதுக்கு இந்த அட்டகாசம்னு தெரியல டூ வீலர்களுக்கு.
ஆஹா.
அது இந்த பசங்களுக்கு சொல்லி முடிக்கல, இன்னொரு வண்டி பின்னாடி அவ்வளோ ஸ்பீடாக வருது.
Yamaha R one five இந்த மாதிரி வண்டிக்கு தான் இன்றைக்கி வந்து எடுத்துகிட்டு பறக்கிறது எல்லாம். கொஞ்சம் பொறுமையாக ஓட்டுங்க தயவு செஞ்சு. சரி, அடுத்தது மிக முக்கியமாக நம்ம டிஎம்எஃப் கேள்வி கேட்பாங்க. இந்நேரம் இந்நேரம் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே என்ன நினச்சிருப்பாங்க, இந்த வண்டி வாங்கலாமா அப்படின்னு.
ம். ம்.
கண்டிப்பாக. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை மூணு ரெண்டு ரெண்டரை கிலோ பெட்ரோல் வந்துருச்சுங்க, மூணு மூன்றரை கிலோ டீசல் வந்துருச்சு. அதனால் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க வாங்கலாமா அப்படின்னு சொல்லி. கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது சதவீத ஜாமானும் கிடைக்கிதுங்க. Sixty to seventy percent maximum. இந்த ஹெட்லைட்டு, சஸ்பென்சர் வேலைகள், அந்த வேலைகள் எல்லாம் செஞ்சு கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கிறேன்.
பட் இந்த மாதிரி இந்த வந்து இந்த ஒன்றாம் நம்பர் சுவிட்சு போயிருங்க, இந்த இது போயிடும், இந்த நாபுக்கு இது போயிடும், இந்த மாதிரி பொருட்கள் வந்து கொஞ்சம் கிடைக்கிறதில்ல. அதுதான் சிரமம். ஏன்னா வண்டி நிறுத்தியாச்சு இல்லைங்க. அதனால் வந்து எந்த வண்டி நிறுத்தினாலுமே கொஞ்சம் ஜாமானங்கள் கிடைக்கும். மாருதியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஈஸியாக வேலை செஞ்சிட்ருக்குறோம். இன்றைக்கி ஜாமானங்கள் வந்து நல்லாவே கிடைக்கும் மாருதியை பொறுத்த வரைக்கும். பட்டு இது வந்து வண்டி வந்ததே கம்மிங்க. அவ்வளோ ஒரு எதிர்பார்த்து அவங்க செடான் விட்டு அவ்வளோ ஒரு சொகுசான வண்டி விட்டாங்க. மாருதியிலேயே வந்து மக்களுக்கு ஒரு நல்ல சொகுசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விட்டாங்க. கடைசியில் பார்த்தோம்னா அது இவ்வளோ ஃப்ளாப் ஆகுன்னு தெரியல.
வண்டி.
ஆமாம்,
ஓ, அப்படி.
அவங்களுக்கு எஸ்ஸுலேயே வந்து நல்லா சக்ஸஸ் ஆனது ஸ்விஃப்ட்டு மட்டும்தான். ஃபஸ்ட்டு வண்டி தான் எஸ்ஸு ஸ்விஃப்ட்.
ஓ,
அதுக்கப்புறம் எஸ் கிராஸும் சரியாக போகலை, எஸ்எக்ஸ் ஃபோரும் சரியாக போகலை, எஸ்ப்ரெஸோவும் போகலை.
இல்லைங்க. எஸ் எஸ் கிராஸ் எல்லாம் நல்ல வண்டி தானே.
ஐயோ அருமையான வண்டி. இதனுடைய அப்படியே பேரலல் ஜெராக்ஸ் அது. இது என்ன செடானு, அது வந்து கிராஸு, அவ்வளோதான்.
அதுதான் நல்ல வண்டியெல்லாம் ஸ்விஃப்ட்ல அதிகமாக போகல.
ஆமாம், ஸ்விஃப்ட்டை தவிர வேறு எதுவுமே சரியாக எஸ்ஸுங்கிற பேரில் வந்து போகாதது இது எல்லாம் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
மாருதி மாருதியில்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், கரெக்ட்.
கரெக்டாக
நம்ம நினைக்கிறோம்.
எஸ்ப்ரெஸோவும் போலியே இல்லை, இப்போ எதிர்பார்த்த அளவுக்கு போகலை எஸ்ப்ரெஸோ.
ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன இருக்குது எஸ்ஸில்?
எக்ஸ்பிரஸோ எக்ஸ் அவர் எக்ஸ் அவர்.
S S S Presso, S போட்டு பிஆர்இஎஸ்எஸ். அப்புறம் மெயின்டெனன்ஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தாலும் இன்றைக்கி டிடிஐஎஸ் வந்து சர்வீஸ் ஆகும். இன்றைக்கி ஷோரூம் விட்டாலும் இன்றைக்கி ஒரு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா போடுறாங்க.
ம்.
பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா சர்வீஸ் ஆனால் உங்களுக்கு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா வந்துடும். இந்த வண்டி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி ஒன் ஒன்றே லட்சம் ஓட போகுது. ஓடி இருந்தாலும் வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க, நல்லா வச்சுருக்காங்க. வண்டி நல்லா ஒரிஜினாலிட்டி இருக்குது.
இந்த வண்டி சேல்ஸா?
சஸ்பென்ஸில் ரெண்டு மூணு சவுண்டு வருது. ஆமாம், இந்த வண்டி கூட கொடுக்குறேன்னு சொல்லி தான் பேசிகிட்டு இருந்தாங்க.
சரி, இந்த மறக்காமல் இந்த மாருதியினுடைய எஸ்எக்ஸ் ஃபோர் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வண்டி எவ்வளோ பிடிக்கும் எஸ்எக்ஸ் ஃபோர், அதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் ஏதாவது எஸ்எக்ஸ் ஃபோர் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஃபீல் கிடைக்கும். என்ன ஃபீலு? ஒரு மைலேஜ் ஆகட்டும், ஒரு ஒர்க் ஷாப் சர்வீஸ் பில் ஆகட்டும், இதெல்லாம் வந்து எப்படி இருக்கும் என்ன இருக்குன்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம டிஎம்எஃப் ஆல்ரெடி இருக்கிறாங்க. அதனால் நிறைய பேர் வந்து கீழே கமெண்ட்ஸ் பார்ப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா, நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அவங்களும் பார்த்துக்குவாங்க இந்த கமெண்ட்டை. சரிங்களா? சரி, மறக்காம இந்த எஸ்எக்ஸ் ஃபோர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து உங்களுக்கு பழைய வண்டி என்ன வண்டி வேணும் ரிவ்யூ அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நம்ம தேடி பிடிச்சி கண்டிப்பாக வந்து போடலாங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye DMF.